அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றேன் ஆனால் நான் தான் ரொம்ப படப்பட எவ்வளோ ஆனாலும் இன்னும் பத்து நாவல் எழுதினா கூட எனக்கு மேடை ரொம்ப சச்சரவு தான் ஆனாலும் உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க சென்னை மொழியை பற்றி நான் பேச போகிறேன் உங்களுக்கே தெரியும் அந்த மொழியை வந்து அடிச்சு கொண்டுட்டாங்க செத்து போன ஒரு மொழியை பற்றி பேச வந்துக்கிறேன் இப்போ அந்த மொழி இல்லை முன்னாடிலாம் இருந்தது அந்த மொழிகின்னு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்கும் அது பேசும்போதே ஒரு மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும் அந்த லாங்குவேஜை வந்து நீங்கள் எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லை ஒரு ஆங்கிலோ இண்டியன் ஆங்கிலோ இண்டியன் கையில் கேட்கலாம் அது சூப்பராக பேசுவான் ஒரு சில ரொசோரியான்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தார் அவர் எனக்கு ஃப்ரெண்டாகும்போது அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு அவர் கூட நான் கடைக்கெல்லாம் போவேன் அது கடைக்கெல்லாம் போனாக்கா அவர் அவர் ரெகுலராகவே அதை பண்ணுவார் அதை சட்டக்காரியில் எழுதியிருப்பான் அதை சொல்லம்மா வந்து பச்சைக்கிளி வந்து மீன் ஆஞ்சிக்கின்னு இருப்பாள் அவன் மேலே பார்த்துன்னு இருப்பான் இந்த துறை அது சொல்ல ஏ என்னம்மா சும்மா அதை என்ன குழந்த மாதிரி கொஞ்சம்னு கிடையாது சும்மா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு பட்டு பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவள் ஏதோ கிட்ட எல்லாம் பேசுவான் கீழே இறங்கி வருவான் வந்து அவன் அழகாக அதை சரி பண்ணி பீஸ் பண்ணி எடுத்து வச்சு இவ்வளோ இது அப்படின்னு சொல்லுவான் அது மாதிரி இந்த வாமை போமை அப்படின்றதுக்குலாம் புதுசு புதுசாக இப்போ கதைகள் சொல்கிறாங்க ஆக்சுவலாக எல்லாமே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மெட்ராஸ் பாஷின்றாங்கள்ல மெட்ராஸும் தமிழ் கிடையாது பாஷையும் தமிழ் கிடையாது பாஷை உருது சான்ஸ்க்ரி மெட்ராஸ்ன்றது அதுக்கு வந்து ஒரு பதினோரு பேர் இருக்குது பதினோரு பன்னெண்டு பேர் இருக்குது ஆனால் மிக சமீபத்தில் மாதரசன் பட்னம் அப்படின்னு சொல்லிட்டு ராயபுரத்துலேருந்து இன்றைக்கி இருக்கிற கோட்டை வரைக்குமான ஒரு மீனவ கிராமம் அது மகதரசன் பட்டணம் அது வந்து காவிரிப்பு பட்டணத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் இருக்கிற கல்வெட்டில் இருக்கிறதா கடைசியாக ஒரு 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 பத்து வருஷம் கதை அதுக்கு முன்னாடி அப்படி ஒன்று கிடையாது அந்த மெட்ராஸுன்றதுக்கு மட்டும் இருக்கிற பேர்களை சொல்கிறேன் ஏன்னா நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும் மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் ரொம்ப மோசமாக பேசுவாங்க ஒரு மனுஷங்கையில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிடுறது அவன்கிட்ட இருக்கிற வெறும் கோமனை மட்டும் அவனை விட்டு வைக்கிறது அப்புறமா அவன் எல்லாம் எதுவுமே எழுந்து போன நான் என்ன பண்ணுவேன் ரொம்ப சுதந்திரமாக இருப்பேன் வாயா உட்கார் அப்படின்னு அவன் முதல்ல வந்து டிஸ்டர்ப் ஆகிறது ரிக்ஷாக்காரர்கள் தான் அது நான் அப்படி நினைக்கிறேன் ஒரு ரிட்சாக்காரர்கிட்ட பூக்காரர்கிட்ட இப்போ ரிக்ஷாவே இல்லை இப்போ ஆட்டோ அது இதுன்னு வேறு ஒரு பன்னெண்டு பதிமூணு வகையான வாகன வசதிகள் வந்துடுச்சு ஃபர்ஸ்ட்ல முன்னாடிலாம் வந்து பூக்கடையில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்போது ரிக்ஷாக்கள் தான் சென்ட்ரல் எக்மூர் இங்கே வந்து ஆட்டோ வந்து அது வந்து ஒரு எலைட் பீப்புளோட மெட்டீரியல் எனக்கு தெரிஞ்ச எயிட்டிஸிலலாம் அப்போ சாதாரணமாக வந்து இறங்கின உடனே என்ன பண்ணுவாங்க ரிக்ஷாவில் ஏறுவாங்க இந்த நகரத்துக்கு வெளியில் இருக்கிற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து என்னென்னாக்கா எளிய மக்கள் உழைப்புனாலே சமூக கடமை யாருக்கும் கூலி கொடுத்து வேலை வாங்கிற பண்பே கிடையாது அவன் கையை நீட்டி சொன்னால் போதும் யசமாக நான் செய்கிறேன் அப்படின்னு துண்ட அது ஒரு ஸ்டைலே இருக்குது அது ஒரு ரொம்ப குனிஞ்சிருவான் அவன் ஆறு அடி ஒயராக இருக்கிறான்னா கூட அவன் நாலு அடி ஆகிடுவான் தோல்ல இருக்கிற துண்டு இடுப்புக்கு வந்துடும் இல்லை போ துண்டே இல்லாமல் இருப்பான் என்னவோ அப்போது இந்த மாதிரி இலவசமாகவே இவங்க ஒருத்தனுடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி நகரத்துக்குள்ளே என்ட்ரான உடனே அதே போல் ஒரு சகே வாப்பா அண்ணா வரமாட்டான் என்ன விஷயம்னு கேட்பான் ஏன்னா நீ புழக்கடையில் வந்து கையேஞ்சிலாம் குடிக்க முடியாதுங்க கூட சோறாக இருந்தால் கூட எட்டினா பன்னெண்டு அந்த நான் ஒரு எண்பதுகளில் இருந்தது இப்போலாம் அந்த நான் சொல்கிறது எல்லாமே எயிட்டிஸ் தொண்ணூறுகள் வரைக்கும் இருந்தது சால்து இல்லையா பாடல் பெற்ற ஸ்தலம் சால்து கொட்டா சால்து சிலுவன் சினிமா பாட்டில் அந்த சால்து சுற்றி ஒரு பத்து பதினைந்து கூட சோறு கடைங்க இருக்கும் அங்கேருந்து அந்த மொழி இருந்தது இல்லை அந்த பாடி ஸ்லாங் பாடி லாங்குவேஜ் ஒன்று இருந்தது அது இப்போ கிடையாது ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கையில் இருக்குது இப்போவும் அவன் பேசும்போதே ஒரு ரொம்ப அவ்வளோ ஒரு ஒரு நல்லா இருக்காது பார்க்கும்போது யாருமே வாங்கி ஊந்துடும் அவ்வளோ அழகாக பேசுவோம் அது ஆனால் பேச்சு கொச்சையாக தான் இருக்கும் நான் சொல்கிறேன் சில வார்த்தைகள்லாம் அப்போ அங்கே பேசுகிற அந்த மொழி இவங்க ஒரு விஷயம் நான் கேட்குறேன் யாருனா வந்து நீங்கள் ஒரு எளிய மனிதன் கையில் மரியாதையாக பேசியிருக்கிறீங்களா அவனாண்ட ஒழுக்கமாக பேசணும்னு எதிர்பார்க்குற நீ ஆபாசமாக பேசுகிற மாசிங்கமாக பேசுகிறான் அதெல்லாம் ஒரு மொழியா அதெல்லாம் ஒரு பாஷையா ஏன்னா உனக்கு கேட்குறதுக்கு யாருக்காவது அந்த தகுதி இருக்குதான்னு நான் ஃபஸ்ட்டு கேட்பேன் யாராவது ஒரு மனிதன் உழைக்கும் மனிதனாண்ட மரியாதையாக பேசியிருக்கிறீங்களா இப்போ கேட்டாக்க அடிச்சிருவான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் தூங்க போகிறான்னு கூட சொல்லக்கூடாது சாமி கொஞ்சம் கீழே உழுந்துட்டு வரட்டானு கேக்குன்னு தூங்க போறானா ஒன்றுனால தூக்கன்னு கேட்பான் கேட்பானா கேட்க மாட்டானா அப்போது நம்மலாம் சொல்றதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் இவன் யாரெல்லாம் சொல்லுவாங்க ஏ ஏன் ஏன்பா அதெல்லாம் பேசுங்க என்னமா பேசினுக்கிறாங்க கொலை பண்ணுறது சென்னை வரைக்கும் வந்துடுச்சு அந்த அசிங்கத்தை சென்னை வரைக்கும் நிகழ்த்த வந்துட்டாங்க சென்னையில் இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லின்னு இருப்பாங்க சென்னையோட உள்ள வரைக்கும் அது வந்துடுச்சு அப்போ இன்னைக்கும் இதெல்லாம் தான் இருக்குது அப்போ இந்த மொழியிலருந்தே ஒருத்தராண்டு எல்லாத்தையும் பறிச்சிட்டிங்க அவனுடைய உழைப்பை அவனே பாவன் வந்து நூலாக போய் இது நம்ம நான் சொல்கிறது வந்து இன்னைக்கு கிடையாது ஒரு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வருஷ காலம் இந்த சென்னையோட ஹிஸ்டரி இருக்குது வெறும் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கா தான் அதுக்கு முன்னாடி இருந்திருக்கோம் அதுக்கு முன்னாடி சென்னையே இல்லையா இல்லை இருந்தது என்னவா இருந்தது நான் சொல்ற மாதிரி மாதரசன் பட்டினம் இருந்திருக்கோம் இப்போ பட்னம் பார்க்க இருந்திருக்கோம் ராயபுரம் இருந்திருக்கோம் பெரம்பூர் இருந்திருக்கோம் வேப்பேரி இருந்திருக்கும் எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் நகரமா இருந்ததா அதெல்லாம் கிராமங்களா இருந்திருக்கு இப்போவும் வந்து பெரம்பூர் பக்கத்தில் செம்பியம் அங்கே போன ஒரு கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா இது செம்பியம் ஊராட்சிக்கு உட்பட்டதுன்னு கல்வெட்டுக்குது எங்க தூ பெரம்பூர்ல சென்ட்ரல்ல இருந்து ஒரு ரெண்டாவது ஸ்டேஷன்ல முதல் ஸ்டேஷனே அதான் இது ஜங்ஷன் பேசன் பிரிட்ஜ்ன்றது அதனால அது ஒரு ஸ்டேஷன்ல கணக்கில் வராது பெரம்பூரம் அடுத்த ஸ்டேஷனே இப்போ சென்ட்ரல்லேருந்து அடுத்த ஸ்டேஷனே கிராமம் அப்போ இந்த சென்னையோட நகர அமைப்பு அந்த எந்த டிஸ் எந்த விஷயமும் இவங்களுக்கு தெரியாது யாரு இப்போ வர சினிமா எடுக்கிற வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் வெளியிலேருந்து நாங்கள்லாம் எழுத வர்றதுக்கு முன்னாடி எழுதிய ஆட்கள் எல்லாருக்குமே வந்து சென்னை குறித்த ஒரு பெரிய நல்ல பார்வையே கிடையாது ஏன்னா நீங்கள் மொத்தமாக சுரண்டி அவன் வாழ்க்கையில் வக்கற்று வாழவே முடியாமல் எங்கேயாவது போய் பழச்சிக்கலான்னு ஓடியாரான் யார்கிட்ட பழைக்கலான்னு ஓடியாரான் போர்ச்சுகீஷியா இங்கே இருந்தவங்களாம் யாரு அப்போது அந்த பீரியடில் யூதர்கள் இப்போ அர்மீனியன் ஸ்ட்ரீட்டில் ஒரு பெரிய சர்ச் இருக்கும் ஆறு மணி கொண்ட ஒரு பெரிய சர்ச்சு இருக்கும் நம்ம ஹைகோர்ட் எதிரில் இருக்கும் அர்மீனியர்கள் கட்டந்தது ரஷ்யாவில் இருந்தது இப்போ ரஷ்யாவில் இல்லாது ஆனால் அர்மீனியான்றதை நம்ம ஃப்ரான்ஸ் மாதிரியோ ஜெர்மன் மாதிரியோ கூடாது அது யாரக்கூடிய ரஷ்யா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவனோட சர்ச் இருக்குதாங்க அவங்க வந்து யூதர் பெரும்பாலும் அது யூதராக தான் இருந்திருப்பார் அப்போ யூதர்கள் அர்மீனியர்கள் போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் ஃப்ரெஞ்சுக்காரர்கள் இவங்கக்கிட்டலாம் தான் வேலை செய்ய வரான் அது இல்லாமல் உள்ளூர் முதலாளிகளான தெலுங்கர்கள் உருது பேசுகிறவங்க இவ்வளோ பேர்கிட்டையும் ஒரு படிப்பறிவு இல்லாத எழுத தெரியாத வாசிக்க வாசிப்புனா பெரும்பாலும் சிலருக்கு வந்து கூத்துவாஜர்களாக இருந்திருப்பாங்க பெரிய அறிவாளிகளாக இருந்திருக்கிறாங்க ஞான பரம்பரையெல்லாம் இருந்திருக்கு ஆனால் அவங்களுக்கு ஸ்ட்ரக்சரா அவனுக்கு தெரியாது கீச்சு போடு மேன் கீச்சு போடுன்னு நம்ம அங்கே இருந்து வரும்போது விழுப்புரத்தில் இருந்து வரும்போதேவா அவங்க கீச்சு போடு கீச்சு போடுன்னு கஞ்சி வந்திருப்பாங்க சாதாரணமாக நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதான் பேசி வந்திருப்போம் வெள்ளையாக இருக்கிற நம்ம பேசுகிறதெல்லாம் உண்மை நான் கூட நம்புவேன் இப்போ நான் நம்ப மாட்டேன் அந்த அந்த நம்பிக்கை நிறைய படிச்சுவேன் ரொம்ப நல்லவேன் தான் அவர்லாம் ரொம்ப நல்லவர் த இவரெலாம் ஏ இல்லை அப்படின்ற கருத்துக்கு நம்ம வந்துட்டாய்ப்போம் ஏன்னா மாணவர்களாக உங்களுக்கு தெரியும் மொழி ஒரு இவ்வளோ வெளிநாட்டு மொழிகள் இவ்வளோ முதலாளிகள் கையில் வேலை செய்கிற ஒரு எளிய உழைக்கும் மனிதன் வந்து அவன் வந்து மொழியை இப்போ வா மேன் போமேன் அவன் சொல்ல கொஞ்சம் தமிழ் சேர்த்துப்பான் உடனே இவரும் ஸ்டே அவங்க போண்டாட்டியா வா மேன் தான் கூப்பிடுவார் இப்போ நான் கூப்பிடுவேன் முன்னாடிலாம் முன்னாடிலாம் கூப்பிட்டுருந்தாங்க இப்போ கூப்பிட்றதில்ல அது மாதிரி ஒரு மொழியை ட்ரிபிள் கேன் இருக்குது அது ட்ரிபிள் கேன் அது திருவல்லிக்கி அதை வந்து எழுத படிக்கிறதா தான் உடனே இவர் சிரிப்பார் நான் அதை கருப்பூர் நகரத்தில் எழுதியிருப்பேன் ஏயா நீ திரு திருவல்லிக்கணிய வெள்ளகாரம் வந்து அவன் வசதிக்கு ட்ரிபிள் கேன்னா அப்போல்லாம் நீ சிரிக்கலை ஐயா ஆமாம் ட்ரிபிள் கேன் அப்படின்னு நீயும் சொன்ன இப்போது இவன் திருலகணியன்னும் போது மட்டும் ஏன் சிரிக்கிற அப்போது உன்னுடைய சிரிப்பும் உன்னுடைய எலனமும் உன்ன கேலியும் என்னன்னா எளிய மனிதன் மீதான ஒரு சுரண்டல் தன்மை அது சுரண்டுறதுக்கே ஒரு தத்துவம் இருக்குது இங்கே இந்த ஊரில் மொழியால் சுரண்டுவான் உழைப்பால் சுரண்டுவான் நிறத்தால் சுரண்டுவான் உலகம் முழுக்க நிறத்தால் மட்டுமே சுரண்டுவான் வேறு ஒரு மதத்தால் சுரண்டுவான் நம்ம ஊரில் எல்லா வகையிலும் சுரண்டும் ஆண் பெண்ணை சுரண்டுவான் பெண்ணே வந்து வேறு சாதியாக இருந்தாக்கா ஒரு ஆணை சுரண்டுவான் மாற்றி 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 சுரண்டதுக்கே ஒரு தத்துவம் இருக்கிற தத்துவமற்ற ஒரு தேசத்தில் உங்களுக்கெல்லாம் என்ன யோகிதை இருக்குது மொழியை பற்றி இவங்க மெட்ராஸில் பேசுகிற மொழியை பேசுகிறது உங்களுக்கு என்ன யோகிதை அப்படின்னு நான் கேட்பேன் நான் உண்மையாகவே சில விஷயங்களை நான் வந்து எழுதுகிற மனநிலை கொண்டுவேன் வாசிக்கிறது பேசுறதுன்னும் போது நான் கொஞ்சம் நான் யோசிக்க வர்றதெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது அது அதனால் நான் இந்த முறை ஒரு கற்றியாகவே எழுதி எழுதுன்னு வந்தேன் அது வாசிக்க முடியாது ஆனால் அது அது ஆக்சுவலாக நல்லா இருக்கிறீங்களா அப்படின்றது தமிழ் நன்னா இருக்கேலா ஆஹா எவ்வளோ அழகாக பேசுகிறார் ஏண்டா நல்லா கிரியாப்பா அவன் சொன்னான் உடனே அது கெட்ட பாஷா என்னங்கடா அவங்க நியாயம் மனசாட்சியெல்லாம் போலியோ அட்டாக் ஆகிட்டு ஒவ்வொருத்துக்கும் ஒரு மனசாட்சி எல்லாத்துக்கும் ஒரே மனசாட்சி மனுஷன்னா தப்புனா தப்பு சரினா சரி அது நான் செஞ்சேன்னா எங்கள் அப்பா செஞ்சேன் எங்கள் அம்மா செஞ்சேன் யார் செஞ்சா என்ன யார் பேசுனா என்ன அப்போ ஒரு ஆனால் ஒரு ஒட்டுமொத்த சமூகமே ஏதாவது தப்பார் ஒரு எளிய மனிதன் தோல்லை துண்டு வச்சுன்னு இப்படி நின்று அவன் தப்பா பேசிட்டான் அவனை தப்பு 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 தப்புன்னு வச்சு அவனை நாசம் பண்ணுறது சினிமா தமிழ் சினிமாவில் இந்த லாஸ்ட் லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸாக தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக்காக சென்னையை காட்டுறான் சென்னையோட மொழி பேசுகிறான் சென்னை மொழி உங்களுக்கு யாருக்குமே தெரியும் அந்த மொழியை சா செத்து போச்சுன்றது வேறு விஷயம் ஆக்சுவலாக குந்து அப்படின்னு சொல்லுவான் அழகான தமிழ் சொல் அது பாரதிதாசன் எழுதியிருக்காரு அதில் ஒரு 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 சொல் வழக்கு இருக்குது என்னென்னா குந்தி தின்றால் குன்றும் மாலும் அப்படின்னு பழைய சொல் வழக்கு இவன் குந்துனாக்கா ஐயோ அதெல்லாம் குந்து குந்து வாம்பா டேய் குந்துடா குந்துடுறதுன்றது நல்ல விஷயம் தான் குத்த வச்சு நீ சொல்லும் போது நாங்கள் என்ன சிரிச்சோமா சிரிக்கவே இல்லையா அது ஒரு வட்டார வழக்கு மொழி உலகம் முழுக்க உழைக்க மக்கள் வாழக்கூடிய இடத்துல எளிய மக்கள் வாழக்கூடிய இடத்துல ரொம்ப சத்தமாக அவங்க பேசுவாங்க ரொம்ப ஓசையாக ஏ ஏம்பா கூவுற நீ ரொம்ப சட்டிலாகிறனா நிறைய சுரண்டி வச்சிருக்கிறேன் நல்லா சேமித்து வச்சுருக்கிறேன் நீ ரொம்ப நாசுக்காக வந்து பாவம் மொத்தத்தையும் இழந்துட்டு வந்து நிற்கிறான் அவனாண்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் உழைப்பு மட்டும்தான் அதுலேயும் அவனை கொஞ்சம் சுதந்திரமாக பேச விட அவனுக்கு ஒரு பாடி அவனுக்கு ஒரு ஒரு அவன் அவன் அது ஒரு அரசியல் மொழி ஒரு அரசியல் ஏன் சென்னை அந்த ஸ்லாங்குக்கு அது ஒரு அரசியல் அது அவனுடைய ஏமாற்றம் வலி துயரம் எல்லாத்தையும் அவன் கக்குறான் உடல் மொழியாக அவன் காட்டுறான் அதை கூட புரிஞ்சுக்க முடியாத மண்ணுகள் தான் சென்னை பாஷைன்றது சென்ன மொழி ரொம்ப மோசம் சென்னை மொழி யாருன்னா மோசம் சொன்னால் நான் சத்தியமாக சொல்லுவேன் அவன் ஒரு அட்டமடையான்னு மோசமான மாடை அவனுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் தெரியாது ஒரு சமூகவியலும் தெரியாது ஒரு ஒரு மாற்றமும் தெரியாதுன்னு ஏன்னா இளைஞர்களாக இருக்கு நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒருத்தன் பேசுகிறான்னா பேசிட்டோம் என்ன இதை விட மோசமாக பேசுகிறாங்கண்ணா ஒரு சில ஆங்கில படம் பண்ண வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அப்பாவை சொல்கிறான் பையன் அம்மாவை சொல்கிறான் நம்ம அது மாதிரி பேச மாட்டோமே அம்மா வாடி போடின்லாம் கூட சொல்ல மாட்டோம் சொல்லுமா ஆனால் சொல்கிற சமூகங்கள் இங்கே இருக்குதே நம்ம அதெல்லாம் காது இல்லாத சந்தோஷமாக தானே கேட்டுக்கிறோம் ஏன் அம்மா அவனை வாடியெல்லாம் சொல்ல மாட்டேன் என் அம்மாவும் சொல்ல மாட்டேன் என் தங்கச்சியும் சொல்ல மாட்டேன் இப்போ தங்கச்சி அக்காலும் பழகுறாங்க நான் அதை கூட செய்ய மாட்டேன் அப்போது ஒரு எனக்கு நான் ஏன் எழுத வரேன்னாக்கா நான் நிறைய உலக இலக்கியங்கள்லாம் ஒரு பதினாறு பதினோரு வயசுலேயே வாசிக்க ஆரம்பித்தேன் இருபரும் நகரங்கள்ன்ட்டு சார்லஸ் சிக்கனை நாவல் வச்சால் அவங்க ரொம்ப கொச்சையாக தான் பேசுவாங்க அதில் அது ரொம்ப இயல்பு அவங்களுக்கு நம்ம நம்ம சென்னையிலலாம் அவ்வளோ மோசமாக நான் கேட்டுருக்கிற கவிதை போல் பேசுவான் அசிங்கத்தை அது ரொம்ப ஆபாசமாக இருக்கும் ரொம்ப கவிதை போல் பேசுவான் நான் இப்போது குடம்பக்கத்தில் சினிமா வட்டார நண்பர்கள் வெளியில இருந்து வரவங்க காது கொடுத்து கேட்கணும் சத்தியமாக என்னால் தாங்க முடியாது அவ்வளோ மோசமாக இருக்கும் அவ்வளோ கட்ட வார்த்தை சென்னையில் அவ்வளோ கட்ட வார்த்தை பேசுவான் அது ஒரு ஓப்பனிங் ஒரு வார்த்தை சொல்கிறேன்ல அது ரொம்ப அவ்வளோ ஆபாசமாக எனக்கு தெரியல என் ஃப்ரெண்டே வந்து என்னை வந்து ஏய் அப்படி கூட்டா தான் எனக்கு மகிழ்ச்சியா ரொம்ப க்ளோஸ் ஆகிறான்டா கோவம் இல்லாமல் இருக்கிறான் சரவாச்ச அப்படி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வன்முறையே அதில் இருக்காது அவன் அதை நினச்சான் அவன் சொல்ல மாட்டான் ஆனால் அவனுங்க பாட்பாட்டாக பிரித்து பேசுகிறானு சவுத்துலேருந்து வர நான் ஏதாவது கிண்டல் பண்ணிடுறேன் நான் எதுக்காக வருத்தப்படுனா நான் எதாவது இதெல்லாம் பேசாதீங்கப்பா அப்போ இந்த மொழியை வந்து இது இந்த மாதிரி பேசுகிறது இப்போ புரிஞ்சிக்கிறதுன்னு ஒன்று இப்போ பேசுகிற மொழி இப்போ நான் கூட தான் நான் சென்னையில் எங்கள் தாத்தா சென்னையில் பிறந்து வளர்ந்தவர் எங்கள் அப்பா சென்னையில் அப்போ அவர் அங்கேயும் பிறந்து வளர்ந்தேன் இப்போ நான் இங்கே தான் பிறந்தேன் இப்போ ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சு எங்கள் தாத்தா பேசுன மொழி எங்கள் அப்பா பேசலை மாறிடுச்சு இப்போ எங்கள் அப்பா பேசுகிற மொழியை நான் பேசலை இப்போ நான் பேசின மொழியை என் மகன் பேசலை என் மகனோட மகன் அந்த மொழி அப்போது ஆனால் அது ஒரு மொழி அது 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 வந்து காலப்போ இப்போ எனக்கு எழுத தெரியும் படிக்க தெரியும் ஒரு வார்த்தையை உருவாக்க தெரியும் செப்பமாக சொல்லத் தெரியும் அதை வேறு விதமாக சொல்ல தெரியும் தந்திரமாக என்ன ஒன்றா பண்ண முடியும் ஏன்னா என்னோடய கல்வி இருக்குது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கான்ஃபிடென்ட் நான் இல்லையே வெள்ளையாகரவெல்லாம் சொன்னதெல்லாம் கீச்சு போடுனாக்கா ஆ கீச்சு போடுறது தான் கரெக்டு வா மேன்னு கூப்பிட்டா வா மேன்னு கூப்பிட்டா தான் கரெக்டு ப்ளட்டி பெக்கர்ணும் என்னன்னே தெரியாது நான் அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டான பேர் கொஞ்சம் போட்டாங்கனா உடனே சொல்லுவோம் அப்படி நாளே அது ஜாலியாக அவன் சொல்லுவான் அவனுக்கு கெட்ட தெரியாது அப்போது என்னன்னா இந்த மொழியை ஒரு மனிதனை இழிவு சுரண்டதுக்காகவே அவனை இழிவுபடுத்தா அவனை தாக்கி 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 அவனை பலவீனமாக்கி இப்போது அந்த நிலைமை கிடையாது அதை நம்ம பேச ஆனால் பேசி மீண்டும் கட்டமைக்க வரக்கூடிய பிசாசுகளாண்ட இருந்து இந்த மக்களை காப்பாற்றினா மொழி பேசண்டா உற என்ன பேச அவன் தப்பு கிடையாது இன்றைக்கி ஸ்லாங் மாறிடுச்சு பசங்க வேறு வேறு மாதிரிலாம் பண்ணுவாங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு எல்லாமே வார்த்தை பம்பரம் விடுவாங்க அதில் பம்பரம் விடும்போது பம்பரம் சுத்தம் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அது சுத்தம் போது நீங்கள் இப்போ நம்ம பம்பரமே விடுறதில்லை நான் பார்த்துருக்குறேன் பார்த்தா அது அப்படியே மயங்காது வச்சா மாயங்கு பம்பரமே மாங்கும் கொஞ்சம் பம்பரம் அப்படி அப்படியே து துள்ளி துள்ளி ஓடும் அது தொகுருதுன்னுவான் இந்த தொகுருதுன்றது ஒரு வார்த்தை கிடையாது அது வந்து அவன் அவனுக்கு அவன் ஒரு பெரிய கலைஞன் அவன் உருவாக்குறான் தொகுருதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு யாருன்னா கொஞ்சம் தடுமாற்றமா பேசுகிறான் என்ன மச்சான் அவன் இப்பவே தொகுடுறான்னு ஒன்னு என்னடா அவன் என்ன ஒன்று பேசுகிறான் டேய் அது எல்லாம் உனக்கு புரியலன்னா விட்டுடுறா அது ஒரு வட்டாரம் அங்கே அங்கே அது அது அங்கே உருவாகுது அது தேவைக்கு அது பயன்படும் வானா தூக்கி போட்டுரும் அப்போ ஒரு மொழி உருவாவது அதை போட பிரான்ஸில் அமெரிக்கா இல்ல ஐரோப்பா முழுக்க அமெரிக்கா முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான வட்டார வழக்கை வந்து இழிவாக பேசுற பண்பு எங்கேயுமே இருக்காது இந்தியாவில் தான் மனுஷன் லேட்டத்தான் அழுப்பாப்பான் மொழியில் ஏற்றத்தாழ் பார்ப்பான் சோ தூண்டுற சோத்தில் ஏற்றத்தாழ் பார்ப்பான் இருக்கிற இடத்துல பார்ப்பான் இந்த இழிவுகளெல்லாம் வந்து நான் இது இது வந்து எனக்கு ஒரு பதினாறு பதினோரு வருஷம் தெரிஞ்சுது இல்லை எங்கள் அம்மா அப்பெல்லாம் அன்பாக தானே இருக்கிறாங்க நல்லா தானே பேசுகிறாங்க நான் வெளியில் போனால் அதை விட கட்டக்கட்ட வார்த்தையாக தானே பேசுகிறான் ஆனால் ஏன் வந்து ஏரியாவை மட்டும் அந்த மாதிரி சொல்கிறானுங்க அப்போ இதை எழுதுணான்னு நான் நினச்சேன் எழுதணுன்னு சொன்னாக்கா என்னால் எழுதும் எழுதணும்னு ஆசைப்படுவோம் எழுத முடியாது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாசினே இருப்பேன் ஆனால் விடாமல் வாட்சினே இருப்பேன் ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கம் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க நாற்பது சினிமா அவங்க ஜெம்ஜார் பார்த்தேன் நாற்பது முறை பார்த்தன்ற மாதிரி நான் ஒரு மூணு நாலு நாவல்லாம் எல்லாம் கிச்சு போட்டுக்கிறேன் ஏன்னா நான் வாசிப்பேன் அலெக்சாந்தர் நான் வாசிப்பேன் எல்லாம் மொழிபெயர்ப்பு தான் பயந்துராதிங்க ரஷ்யனில்லாம் வாசிக்க மாட்டேன் சார்ல டிக மொழிபெயர்ப்பில் வாசிப்பேன் அலெக்சே ஓலியை தமிழில் தான் வாசிப்பேன் சிங்கி சைத்மா தோட்டம் முழு தொகுப்பை நான் தமிழில் தான் வாசிப்பேன் என்னடா அவனுங்க வாழ்க்கையை வேறு மாதிரி சொல்கிறாங்க அந்த வாழ்க்கைக்கு எனக்கும் ரொம்ப நெருக்கமாக இருக்கும் மக்சிம்கார்கிது ரொம்ப மூவர் அவரோட ஹவுசிங் போர்டில் இப்போ இருந்தால் நான் அவர் கதையை எழுதுனேன் என்னவா அதான் மூவர் அர்த்த மனோக்கள் அது மாதிரி எல்லாம் வாசிக்கும்போது ஏன் நம்ம ஊரில் அதே பிரச்சனை தானே இருக்குது ஏன் இங்கே போடுற நாவல்களில் ஏன் மொழியை திட்டவனாக இருக்கிறான் ஜெயகாந்தனாக இருக்கட்டும் இருக்கிற ஏன் புதுமை பத்தனையே கூட அவரோட எல்லா சிறுகதையிலையும் பார்த்தாக்கா ரொம்ப முகம் சொலிக்கிற அளவுக்கு தான் எழுதுகிறாங்க சென்னை அவங்க வீட்டை பறிச்சிடுறீங்க அவங்க காட்டை பறிச்சிடுறீங்க அவங்களோட எல்லாத்தையும் பறிச்சுட்டு அவனை துரத்திட்டா உன்னாண்ட வந்து நாசுக்கா அப்படி பாக்கெட்டில் கையோட இப்ப நிப்பாண்ணா இப்ப நான் நிற்பேன் இப்ப நான் நிற்பேன் ஏன்னா கையில் இருக்கு அவன் கையில் எதுவுமே இல்லையா அப்ப அவன் இருக்கிற இடத்துல தான் இருக்கிற சூழலில் தானே இருப்பான் அவன் அப்ப அந்த மொழியை நீங்கள் கிண்டல் பண்ணி அது அந்த அந்த கிண்டல்லாம் வந்து இப்போ குறைஞ்சிருக்குது இப்போ குறைஞ்சிருக்கா இல்லையா குறைஞ்சிருக்கா இப்போ முன்ன மாதிரிலாம் இப்போ பேச முடியாது முன்னாடி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசியிருந்தாங்க லூஸ் மகன் சொல்லிக் கொடுப்பாரு கமல் ஒன்று பேசுவார் தங்கா சீனிவாசன் ஒன்று பேசிருப்பா அதே பத்து வருஷம் பேர் அதெல்லாம் மாறிடுச்சுப்பா எப்பயும் இப்போ எல்லாமே ஒரு பொது மொழிக்கு வந்துட்டாங்க ஏன்னா தேவையின் பொருட்டு மனிதர்கள் வரலாறு மா மனிதர்கள் மாற மாற வரலாற்றின் பண்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது போல் எல்லா விதங்களும் இப்போ நான் பேசுகிறது கூட என்னடா அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும் அது மாற்ற முடியாது ஏன்னா நான் அது அது அந்த விஷயங்கள் தீவிரமாக சிந்திச்சின்னு இருக்கிறதால நான் கொஞ்சம் ஆவேசமாக பேசுவேன் இப்போ இப்போ நண்பர்கள் சரி எங்கே பேசாலும் சரி அப்போ இது இந்த ஸ்லாங் வந்து நண்ட இருக்கும் ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி என்ன ஸ்லாங்லாம் போயிடுச்சு இப்போ சென்னையே வந்து எத்தனை காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு பேர் இதெல்லாமே படித்தவர்கள் எழுதின வார்த்தை இப்போ நான் நான் சொன்னாக்கா நீ ரொம்ப மோசமாக பேசுகிறேன் எழுதிக்கிறான் பாருங்க ஒன்றும் இல்லை மெட்ராஸ் எத்தனை முறை சொல்கிறான் பாருங்க மெட்ராஸ் பட்டினம் ஃபர்ஸ்டில் இருந்தது மதுரா பட்டனம் அப்புறம் மாறுது மத்ராஸ் பட் படம்

இவ்வளோ பேர் தெரிஞ்சவன் அறிஞ்சவன் கப்பலில் வந்தவன் பிளைனில் வந்தவன் இவனுங்க எழுதின வார்த்தை இப்போ நான் பேசின வார்த்தையை எனக்கு எழுதுவோம் தெரியாது படிக்கும் அப்போ எங்கள் தாத்தாவுக்கு சொல்கிறேன் அப்போ அவரை கிண்டல் பண்ணுற அறிவு அப்போ நீ அறிவாளியா அவன் அறிவாளி அவன் அவன் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்களே அது மாதிரி ஆக்சுவலாக மெட்ராஸ்னு எப்படி பேர் வந்திருக்கா அப்படின்னா சாந்தோமில் வந்து ஒரு போர்ச்சுகீஸிய சர்ச் இருந்து இப்போ இருக்கிற சாந்தோம் சர்ச்சுமே அது என்னென்னா அது அது ஃபிஃப்டி அது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் அப்போ இருக்குது அங்கேருந்த வந்து மாத்ரேதி தியோ அப்படின்ற ஒரு சர்ச்சு அந்த சர்ச்சோட பேர் வச்சுருப்பாங்களா ஏன்னா ஒரு வாழைத்தோட்டம் தோட்டம் கொடுக்குறான் அவன் அங்கே இருக்கிற ஒரு தலாரியும் வந்து ஒரு போர்ச்சுகீஸியம் தான் ஏன்னா நம்ம பிரிட்டிஷ்காரர் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டானிஷ் பீப்புள் வந்துட்டாங்க போர்ச்சுகீசியர்கள் வந்துட்டாங்க அப்போ இருந்த ஒரு போர்ச்சுகீசியரோட நேம் அது வச்சுருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா அது இல்லாமல் இங்கே மதராசாக்கள் நிறைய இருந்தது நவாபுகளோட லேண்ட் இது முழுக்க முழுக்க இப்போ சைதாப்பேட்டை இருக்குது இல்லை அது பேட்டை அது நிறைய நவாபுகளோட ஏரியா இருந்தது இப்போ நான் பேசுகிறேன் ஒரு சில வார்த்தைங்க இந்த பேமானி நாஸ்டா இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த கொடை தான் சோமாரின்றது க கிரியல் லாங்குவேஜ் அது பாண்டிச்சேரிக்கு வரக்கூடிய இந்த கரீபியன் தீவில்ருந்துலாம் வரக்கூடிய க்ரியோல் பேசக்கூடியவங்க தமிழ் ஃப்ரெஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு வார்த்தை அவங்க வந்து கொஞ்சம் பாலியல் தொழிலானிட்ட போயிட்டு வரும்போது அதில் அதில் நல்லது கெட்ட அதெல்லாம் பேசினா சோமாரி அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்க பெண்கள் அது வந்து அந்த கெட்ட கேரக்டரை வந்து அந்த மாதிரி ஓகே இமிடியேட் என்ன இவ்வளோ நேரம் பேசிய சாதர் எங்கள் பாதியிலே ஓடிடு நினச்சி ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா சென்னை ஸ்லாங்குன்றது ஒரு பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும் சென்னையிலேயே ஒரு ஸ்லாங் எல்லாரும் பேசுகிறாங்களா இல்லை சென்னையில் ராயபுரத்துலேருந்து காசிமேடு வரைக்கும் ஒரு இது இருக்கும் சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு ஸ்லாங் இருக்கும் இப்போ வே பெரம்பூர் வேசார்பாடியிலலாம் ஒரு ஸ்லாங் இருக்கும் கடலோர பகுதியிலலாம் ஒரு ஸ்லாங் இருக்கும் இது மாதிரி ஸ்லாங் மாறி மாறி இருக்கும் முழுமையாக யாருமே பதிவு பண்ணல எனக்கு தெரிஞ்சு மாணவர்கள் யாருன்னா மெட்ராஸ் ஸ்லாங்கை வந்து ஆய்வு பண்ணுற மாணவர்கள் யாருன்னா முன் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி Mãe. Mais...